மாற்றறியாப் பொன். அருட்பெருஞ்ஜோதி அகவல். இடையுறப் படாத இயற்கை விளக்கமாய்த் தடைஒன்றும் இல்லாத் தகவுடை யதுவாய், மாற்றிவை யென்ன மதித்து அளப்பரிதாய் ஊற்றமும் அன்னமும் ஒருங்குடை யதுவாய், காட்சிக் கினியநற் கலையுடை யதுவாய் ஆட்சிக் குரியபன் மாட்சியும் உடைத்தாய், கைதவர் கனவினும் காண்பதற் கரிதாய் செய்தவ பயனாம் திருவருள் வளத்தால், உளம்பெறும் இடமெலாம் உதவுக எனவே வளம்பட வாய்த்து மன்னிய பொன்னே. புடம்படாத் தரமும் விடம்படாத் திறமும் வடம்படா நலமும் வாய்த்த செம்பொன்னே. மும்மையும் தருமொரு செம்மையை உடைத்தாய் இம்மையே கிடைத்து இலங்கிய பொன்னே. எடுத்தெடுத்து உதவினும் என்றும் குறையாது அடுத்தடுத்து ஓங்குமெய் அருளுடைப் பொன்னே. தளர்ந்திடேல் எடுக்கின் வளர்ந்திடுவோம் எனக் கிளர்ந்திட உரைத்துக் கிடைத்த செம்பொன்னே. எண்ணிய தோறும் இயற்றுக என்றனை அண்ணி என் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே. நீக்கேன் மறக்கினும் நினையாம் விட்டுப் போகேம் என எனைப் பொருந்திய பொன்னே. எண்ணிய எண்ணியாங் கெய்திட எனக்குப் பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே. விண்ணியல் தலைவரும் வியந்திட எனக்குப் புண்ணிய பயனால் பூத்த செம்பொன்னே. நால்வகை நெறியினும் நாட்டுக எனவே பால்வகை முழுதும் பணித்த பைம்பொன்னே. எழுவகை நெறியினும் இயற்றுக எனவே முழுவகை காட்டி முயங்கிய பொன்னே.